कृष्णप्रेष्ठाय श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। ஸ்ரீமத் பாகவத பிரார்த்தனை. சர்வசாஸ்திராத்பி பீயூஷா சர்வவேதைக்க சத்ஃபலா சர்வ சித்தாந்த ரத்னாட்ய சர்வலோகைக்க திருக்பிருதா சர்வ பாகவத பிராண ஸ்ரீமத் பாகவத பிரபோ கலிதொந்தோதித்தாதித்ய ஸ்ரீ கிருஷ்ண பரிவர்த்தித பரமானந்த பாட்டாய பிரேம வக்ஷாட்சராய தே சர்வதா சர்வசேவியாய ஸ்ரீ கிருஷ்ணாய நமோஸ்துமே. மதேக பந்தோ மத்சங்கின் மத்குரோ மன்மகாதன மன்னிஸ்தாரக மத்பாக்ய மதானந்த நமோஸ்துமே. அசாது சாது ததாயின் அதினோச்ச தாக்கரா அனாமுஞ்ச கதாச்சின்மாம் பிரேம்னா ஹிருத்கண்டயோஸ்புரா. மொழிபெயர்ப்பு. ஓ எல்லா வேத இலக்கியங்களிலிருந்தும் கடைந்தெடுக்கப்பட்ட அமிர்தமே, வேதங்களின் மிக முக்கியமான ஆன்மீக பழமை, எல்லா தத்துவங்களின் முடிவுகளான ஆபரணங்களை அணிந்தவரே, உலக மக்களுக்கு ஆன்மீக பார்வையை கொடுப்பவர் மற்றும் வைஷ்ணவர்களின் உயிர் மூச்சாக விளங்குபவரே, பகவானே, நீர் கலியுகத்தின் இருளை போக்குவதற்காக உதித்த சூரியன். உண்மையில் நீர் எங்களிடம் திரும்பி வந்த கிருஷ்ணர். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, உங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். உங்களை படிப்பவர்கள் உன்னத ஆனந்தத்தை அடைவார்கள். ஏனெனில் உங்கள் எழுத்துக்கள் அவர்களுக்கு தூய பக்தி தொண்டை பொழிகின்றது. நீங்கள் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாக இருப்பதால் அனைவரும் உங்களுக்கு தொண்டு புரிய வேண்டும். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, என்னுடைய ஒரே நண்பரே, என்னுடன் இருப்பவரே, என்னுடைய ஆசிரியரே, என்னுடைய மிகப்பெரிய சொத்துமாகவும் என்னை விடுவிப்பவருமாகவும் இருப்பவரே, என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, புனிதமற்றவருக்கும் புனிதத்தை வழங்குபவரே, மிகவும் வீழ்ச்சி அடைந்தவர்களை உயர்த்துபவரே, என்னை எப்பொழுதும் கைவிட வேண்டாம். கிருஷ்ணருக்கான தூய பக்தி தொண்டுடன் எப்பொழுதும் என் இதயத்திலும் தொண்டையிலும் தோன்றுவீராக. ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் 37வது அத்தியாயம்.
Pranam Mataji, Hare Krishna.
கேள்வி பதில்களை பார்த்துட்டு நம்ம வந்து 38வது அத்தியாயம் பார்க்கலாம். கேசி மற்றும் வியமாசுரனை அழித்தல். முதல் கேள்வி, கேசி அரக்கன் எப்படி இருந்தான்?
கேசி என்ற அரக்கன் பெரிய பெரிய வடிவத்துடன் இருந்தான்.
குதிரை வடிவம்
கிருஷ்ணபிரியா.
ஹரே கிருஷ்ணா.
சொல்லுங்க மாதாஜி.
பெரிய வடிவத்துடன் இருந்தான். அவன் ஆகாயத்திற்கும் பூமிக்கும் ஆக இருந்தான். அவனது வேகம், பொதுவாகவே குதிரை வேகமாக ஓடக்கூடியது. இவன் மனோவேகத்தில் ஓடுபவனாக இருந்தான் என்று பாகவத வர்ணிக்கப்பட்டது. மனோவேகத்தை பற்றி பகவத்கீதையிலேயே சஞ்சலம் ஹி மன கிருஷ்ணா என்று பகவான் அர்ஜுனன் சொல்லுகிறான்.
வேகம் வந்து காற்றை கூட அடக்கி விடலாம், மனதை அடக்க முடியாது. அவ்வளவு வேகமாக அந்த கேசி என்ற அசுரன் பாயக்கூடியவனாக இருந்தான். அவனது பிடரிமையை ஆகாயத்தின் மேகங்களையும் தேவர்களின் விமானங்களையும் தொட்டது என்று பாகவதத்தில் வர்ணிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா.
நன்றி மாதாஜி, சரியா சொன்னீங்க, அழகா சொன்னீங்க.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
நன்றி. ரெண்டாவது கேள்வி, பகவான் கேசியை எப்படி தாக்கினார்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
மணிமேகலை மாதாஜி.
உன்னதமான பகவானோ கேசியின் தாக்குதலை தடுத்து தமது கரங்களினால் பெரும் சினத்துடன் அவ்வசுரனின் கால்களை பற்றி தூக்கி வானில் சுழற்றி கருடன் ஒரு பாம்பை தூக்கி எறிவது போல் அவனை ஏளனமாக 100 தனு அளவுகள் தூரத்தில் தூக்கி எறிந்தார். பின்னர் பகவான் கிருஷ்ணர் அங்கேயே நின்றார். உணர்வு பெற்று எழுந்த கேசி சினத்துடன் தனது வாயினை பெரிதாக திறந்தபடி மீண்டும் பகவான் கிருஷ்ணரை தாக்குவதற்காக ஓடினான். ஆனால் பகவானோ புன்னகை பூத்தபடி நிலத்தில் உள்ள பொந்தில் பாம்பு நுழைவது போல் தமது இடக்கரத்தினை அக்குதிரையின் வாயினுள் எளிதாக நுழைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
நன்றி, சரியா சொன்னீங்க மாதாஜி. மூன்றாவது கேள்வி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் பேசுறது கேக்குறதா?
கேக்குது மாதாஜி.
அதுக்கு தானே நோடுக்கு வரவே மாட்டேங்குது, இதுல சாரதானே வரல, அதனாலதான் கேட்டேன்.
வருது வருது மாதாஜி.
சரி.
பகவானின் திருக்கரங்கள் எப்படிப்பட்டது? கேசிக்கு எப்படி இருந்தது? ஸ்ரீ லலிதா சுந்தரி மாதாஜி.
Hare Krishna Mataji. Thank you Mataji.
Hare Krishna.
அதாவது சாரி, மூணாவது கொஸ்டின் தானே மாதாஜி?
ஆமா.
ஓகே மாதாஜி. அதாவது அவருடைய கரங்கள் வந்து உறுதிமிக்க கரத்தினுடையதா இருந்தது. பகவான் கர்த்திகா, அதாவது கர்காடிகா பழத்தையினை போல அவருடைய கரத்தினால கேசியினுடைய உடல்ல இருந்து அந்த கேசியினுடைய அந்த குதிரை வடிவத்திலிருந்து அவனை வெளியே எடுத்தாங்க.
கற்கடிகா
பகவானுடைய திருக்கரங்கள் வந்து நீலோத்பவ மலர் அப்படின்னா தாமரை மலர் வந்து நீல கலர்ல இருக்கு போல் இருக்கு.
அது மாதிரி.
இப்ப நாம நீல கலர் தாமரை மலர் பாக்குறோமோ என்னன்னு தெரியல. நீலோத்பவ அப்படின்னு, நீலோத்பல அப்படின்னு சொல்லக்கூடிய தாமரை மலர் தான் அது. அது மாதிரி மென்மையாக இருந்ததாம், குளிர்ச்சியாக இருந்தது. ஆனால் கேசிக்கு வந்து அது இரும்பு, காய்ச்சிய இரும்பு மாதிரி இருந்ததாம். இரும்பு ரொம்ப காய்ச்சணும்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எரிச்சலாக, அந்த மாதிரி ஒரு துன்பம், வெப்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. உண்மையில அவருடைய கரங்கள் வந்து மலர் போன்றது, மென்மையானது. அடுத்தது அதுதான் நீங்க பதில்ல சொல்லிட்டீங்க, இருந்தாலும் கேட்கலாம். பகவானின் திருக்கரங்கள் எந்த பழத்தை போல் இருந்தது? ராஜேஸ்வரி.
கற்கடிகா. கற்கடிகா.
கற்கடிகா போன்று இருந்தது. 10:37, 10ல இருந்து 11 வரைக்கும் உள்ள இந்த ஸ்லோகத்தில் உள்ள பகவானுடைய திருநாமங்களை கூறி பொருள் கூறுக.
கிருஷ்ண கிருஷ்ண பிரமேயாத்மன் யோகேசே ஜெகதீஸ்வரா.
இல்ல இல்ல மாதாஜி, பதில் அப்படியே அந்த ஸ்லோகத்தை படிக்கிறது இல்ல, அதுல இருக்கிற பகவானுடைய
அதுல இருக்கிறத சொல்றேன். நாரத முனிவர் கூறினார், ஓ கிருஷ்ணா கிருஷ்ணா.
இல்ல மாதாஜி, அப்படி இல்ல, அப்படி இல்ல. அதுல அந்த ஸ்லோகத்துல
சொல்றேன் மாஜி.
பகவானுடைய பெயர்கள் இருக்கு, பெயர்களை எடுக்கணும்.
ஹரே கிருஷ்ணா.
இப்ப கேசவா அப்படின்னு ஒரு பெயரை கண்டுபிடிச்சு எடுத்து கேசவான்னு என்ன அர்த்தம்?
ஓஹோ,
கேசவான் அழகிய,
சரி சரி. இந்த கேசிய அழித்த அசுரனை அழித்தனால
இல்ல கேசவான அழகிய திருமுடியை உடையவரே, அந்த மாதிரி சொல்லணும்.
உடையவன் அப்படின்ட்டு.
சொல்லட்டும் இருங்க, அவங்கதான் சொல்லட்டும்.
சரி.
அந்த மாதாஜி ராஜேஸ்வரி மாதாஜி சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண கிருஷ்ண அப்படின்னா ஓ கிருஷ்ணா கிருஷ்ணா, அப்பிரமேய ஆத்மன்னா அளவிடற்கரியவர், யோக ஈச அப்படின்னா யோக சித்திகளின் மூலம், ஜெகதீஸ்வர அப்படின்னா ஜெகதீஸ்வரரே, வாசுதேவ அப்படின்னா வசுதேவரின் புதல்வரே, அகில ஆவாச அப்படின்னா ஓ அனைவருக்கும் அடைக்கலமாக இருப்பவரே, சாத்வதாம் பிரவரன எதிர்குலத்தின் தலை சிறந்த வீரர். ஹரே கிருஷ்ணா.
அப்புறம் இன்னும் 3 பேர் விட்டுட்டீங்களே.
மகாபுருஷன் முழுமுதற் கடவுள், அத மகாபுருஷ முழுமுதற் கடவுள் ஈஸ்வரன பரம நெறியாளர், ஆத்மாதன பரமாத்மா வடிவுல உள்ள.
ஆத்மாத்த பரமாத்மா சாட்சி சாட்சியாக இருப்பவரே. நன்றி. எல்லா பேரையும் சொல்லிட்டீங்க, நன்றி. பகவான் ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
பகவான் எப்படி பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழிக்கிறார்?
Thank you Mataji.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க ராதா மாதாஜி.
Thank you Mataji. பணிவான வணக்கங்கள் மாதாஜி.
பணிவான வணக்கங்கள்.
பகவான் சுய படைப்பு சக்தியால் ஆதியில் பகவான் ஜட இயற்கையின் படைப்பு குணங்களை உருவாக்குறார் மாதாஜி. அவற்றின் துணையின் மூலம் பகவான் வந்து பிரபஞ்சத்தினை படைக்கவும் காக்கவும் அழிக்கவும் செய்கிறார் மாதாஜி.
ஜட இயற்கை தான் இந்த வேலையை செய்யுது.
ஹரே கிருஷ்ணா.
ஜட இயற்கையை அவர் படைக்கிறார். வேலைக்காரன் தான் அவர், நேரடியா செய்யறதில்ல, வச்சு ஜட இயற்கையை வைத்து செய்கிறார். ஆறாவது கேள்வி, தேவர்கள் எதனால் நடுங்கினர்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
குதிரை வடிவமை கொண்ட அசுரனின் பயங்கரமான போலி தேவர்களை நடுங்கச் செய்து அவர்களை சொர்க்கத்தினை விட்டே நீங்க செய்தது.
குதிரை.
ஆனால் எங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தின் காரணமாக அவனை ஒரு குதிரை நீங்கள் விளையாட்டாக செய்து மகிழ்ந்தது.
மாமா சொல்லுங்க மாமா. நேத்து கொஞ்சம் உடம்பு முடியல மாமா, டாக்டர் போயிருந்தோம்.
குதிரை வந்து கனைப்பொலி போட்டுச்சு.
அதனால முடியல எனக்கு.
அது வந்து அந்த கனைப்பொலி வந்து தாங்கவே முடியல தேவர்களால.
இல்ல இல்ல, கொஞ்சம் தலை சுத்தலா இருந்தது.
அந்த
அது இந்த கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச்.
தேவர்கள் வந்து குதிரையினுடைய கனைப்பொலியை தாங்க முடியாத அளவுக்கு அது கத்துச்சு, அதனாலதான் பயந்தாங்க. ஏழாவது கேள்வி, பகவான் இன்னும் 2 நாட்களில் கொல்ல போகும் அசுரர்கள் யார்? பின்னாடி வர போது அதை நாரத முனிவர் இப்பவே புகழ்ந்து சொல்றார்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
நவமணி மாதாஜி.
சாணுரன், முஷ்டிகன் மற்றும் பிற மல்லர்களும் குவலய பீடம் என்னும் யானையும் கம்ச மன்னனும் எல்லோரும் உமது கரத்தினால் மரணமடைய போவதை நான் கண்டேன் என்று கூறுகிறார்.
சாணூரன், முஷ்டிகன், மல்லர்கள், இவங்கெல்லாம் இந்த வில்யுத்த மல்லர்கள். அப்புறம் குவலையா பீடான்னு ஒரு யானை, அப்புறம் வந்து கம்சன், இவங்களெல்லாம் இன்னும் கொஞ்சம் 2 நாள்ல தான் சாகடிக்க போறாரு. அக்ரூரர் போக போறார், கொண்டு வர போறார், அவ்வளவுதான். கம்ச லீலையெல்லாம் முடிய போகுது.
இருக்குங்க மாதாஜி. கால யவனன், முரன், நரகன் மற்றும் சங்காசுரன் போன்றவர்களையும் கொல்வதையும் நான் காண்பேன்.
அது 2 நாள்ல இல்ல, அது கொஞ்ச நாள் ஆகும். காலயவன்லாம் ரொம்ப தூரம் இருக்கு. 2 நாட்களில் கொல்ல போகும் அசுரர்கள் கேட்டேன். நன்றி. அடுத்த கேள்வி, சாப விமோசனம் பெற போகும் மன்னர் யார்?
துவாரகையில் உள்ள
நிருக மன்னர்.
மாதாஜி, துவாரகையில் உள்ள நிருக மன்னர்.
இந்த நிருக மன்னர் கதை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம பார்க்கலாம். ஒரே நிமிஷம். நிருக மன்னன் வந்து அந்த ஓனானா ஆயிடுவார். இந்த தானம் கொடுக்கறதுல வந்து ஒரு தப்பு நடந்துரும். அதுல வந்து அவரு பிராமணர்களுக்கு பசு கொடுப்பாரு. அந்த பசுல ஒரு பசு திரும்ப அவர்கிட்ட வந்துரும். அதை எடுத்து வேற யாருக்கும் கொடுத்துருவார். அது வந்து அவருக்கு வந்து சாபத்தை வர வச்சிரும். அடுத்து 9வது கேள்வி, ஷியாமந்தகமணியை யாருடன் பகவான் பெறுவார்? பின்னாடி பிராக்கெட்ல
ஜாம்பவதி.
ஜாம்பவதி, ஜாம்பவான் தான் வச்சிருக்காரு அதை. அதனால அத ஜாம்பவதியை கொடுத்து அந்த மணியும் கொடுக்குறாரு. சேத்தி நாட்டு மன்னன் யார்?
சிசுபாலன் மாதாஜி.
சிசுபாலன். ஸ்ரீ கிருஷ்ண லீலையில் ஜெயன் விஜயன் யாராக வந்தாங்க? ஜெயன் விஜயன் இதுல யாரு யார் சொல்ல போறாங்கன்னு பாக்கலாம்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி.
நீங்க வா, நீங்கெல்லாம் வேணாம் மாதாஜி, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
கனிமொழி சொல்லுங்க.
தந்தவக்ரன் சிசுபாலன் மாதாஜி.
சரி சரி, நன்றி. குணப்பிரவாகம் என்றால் என்ன சொல்லுங்க மாதாஜி. துளசி மகாராணி மாதாஜி, குணப்பிரவாகம்.
புக்ல மாதாஜி, நான் ஊருக்கு வந்துக்கிறேன் மாதாஜி.
சரி சரி சரி, ஓகே. குணப்பிரவாகம் என்றால் என்ன? ராதா மாதாஜி ஏற்கனவே சொல்லிட்டீங்க பதில்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க.
மாதாஜி நான் சொல்லலாமா?
நீங்க சொல்லாதவங்க யாராவது வாங்களேன்.
ஆன்மீக சக்தியின்
பத்மா காரைக்குடி சொல்லுங்க.
ஆன்மீக சக்தியின் ஆற்றலினால் பௌதிக மாயா சக்தியின் குணப்பிரவாகத்திலிருந்து தனித்து இருக்கின்றேன். குணப்பிரவாகமான ஆன்மீக சக்தியிலிருந்து தனித்து இருக்காங்க.
குணப்பிரவாகம்னா முக்குணங்களினால் ஏற்படும் வினை தொடர்பு தாக்கம்.
வினை தொடர்பு பிரவாகத்தில்
முக்குணங்களால் ஏற்படும் வினை தொடர்பு தாக்கம் தான் குணப்பிரவாகம். முக்குணங்கள் இருக்கு இல்லையா? சத்வ ரஜோ தமோ குணம், அந்த அதனுடைய அதுல ஏற்படக்கூடிய தாக்கங்கள். பகவான் யாரை சார்ந்திருக்கிறார்? அனிமா மாதாஜி, பகவான் யாரை சார்ந்திருக்கிறார்? ஒரு இடத்துல சொல்றார் நான் பக்தர்களை சார்ந்திருக்கிறேன். ஆனா உண்மையில் அவர் யாரை சார்ந்திருக்கிறார்?
பகவான் தன்னையே பரமாளுநராக சார்ந்திருக்கிறார்.
அவர் மேலதான் சில இடங்கள்ல மைக்க ஆன் பண்ணிட்டு பேசுனீங்கன்னா கிளாஸ் டிஸ்டர்ப் ஆகும்.
டப்பால ரொம்ப
மைக்க ஆன் பண்ணிட்டு தயவுசெய்து பேசாதீங்க. பேசும்போது மத்தவங்க கிட்ட பேசும்போது நீங்க ஆஃப் பண்ணிட்டு பேசணும். பகவான் எந்த மூன்று குலங்களின் தலை சிறந்த வீரர்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யது, விருஷ்ணி மற்றும் சாத்வத குலங்களின் தலை சிறந்த வீரர்.
குலங்களின் வெரி குட் மாதாஜி, நன்றி. 15வது கேள்வி, வியோமன் யார், அவன் என்ன செய்தான்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க, வியோமன் யார்?
மொபைல் ஸ்டக் ஆயிடுச்சு, மொபைல் ஸ்டக் ஆயிடுச்சு மாதாஜி.
நோ ப்ராப்ளம், சொல்லுங்க.
மயன் என்னும் அசுரனின் புதல்வன் வியோமன் ஆவான். சக்திமிக்க மந்திரவாதியுமான வியோமன் என்பவன் ஆயர்குல சிறுவனின் வடிவம் பூண்டு அங்கு வந்தான். அந்த விளையாட்டில் திருடனை போல் நடித்து கொண்டு அவன் ஆடுகளைப் போல் நடித்துக் கொண்டிருந்த சிறுவர்களை பெரும் பகுதியினரை திருட தலைப்பட்டான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
வெரி குட், நன்றி மாதாஜி, சரியா சொன்னீங்க. 16வது கேள்வி, சரண தக சதாம் பொருள் கூறுக.
பக்தர்களுக்கு சரணம்.
பக்தர்கள் அனைவருக்கும் அடைக்கலம் தருபவர். சரண அப்படின்னா அடைக்கலம், த சதாம், சதாம்னா பக்தர்கள், தனா கொடுத்தல், பக்தர்களுக்கு சரணம் அளிப்பவர். சதாம் அப்படின்னாலே பக்தர்கள்னு அர்த்தம். 17வது கேள்வி, வியோமாசுரன் ஏன் பலம் இழந்தான்? வியோமாசுரன் மிக பலசாலி, அவன் ஏன் பலம் இழந்தான்?
மாதாஜி நான் சொல்லலாமா?
யாரா சொல்லாதவங்க எட்டி பார்த்தாங்க. சொல்லுங்க பிரேமபூர்ண பரமேஸ்வரி மாதாஜி.
17வது கேள்வி, பகவான் கிருஷ்ணரின் இறுக்கமான பிடியினால் தனது பலத்தினை இழந்திருந்தார்.
வெரி குட் மாதாஜி, நன்றி. 18வது கேள்வி, யாகத்தில் விலங்குகள் எப்படி பலியிடப்படுகின்றன?
கழுத்தினை நெரிச்சு கொல்லப்படுகின்றன என்று
நன்றி. 19வது கேள்வி, பொருள் கூறுக. தூயமான சூரைர். சூரை ஈஸி இது.
தேவர்களாலும் போற்றப்படுவர்.
சூரை அப்படின்னா சூரர்கள் அப்படின்னா தேவர்கள், தூயமான அப்படின்னா போற்றுதல், தேவர்களால் போற்றி பாடப்பட்ட அப்படின்னு அர்த்தம். முடிஞ்சு போச்சு. வியமாசுரன் இந்த அத்தியாயத்துல யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்கா? கேசி வியமாசுரன் மாதாஜி ஏதோ கை தூக்குறாங்க. லலிதா சுந்தரி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் தன்னையே ஆத்மராமராக சார்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மாதாஜி ப்ளீஸ்.
ஆத்மராமா அப்படின்னா சுய திருப்தின்னு அர்த்தம்.
ஆத்மராமான் பக்தர்களையும் சொல்லலாம், பகவானையும் சொல்லலாம், பக்தர்களையும் சொல்லலாம். பக்தர்கள் வந்து பௌதிகமான எந்த விஷயத்திலையும் திருப்தி அடையாம ஆன்மீகத்திலே திளைத்து அதுல திருப்தியாக இருக்கக்கூடியவர்களை ஆத்மராமான்னு சொல்லலாம்.
Yes Mataji.
அப்போ செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றது. சுயமாக திருப்தி அடைபவர்கள், எந்த ஒரு வெளி பொருள்களால திருப்தி வர்றது கிடையாது. இப்போ இன்னைக்கு நம்ம சாப்பிட்டோம்னா தான் திருப்தியா இருப்போம். இன்னைக்கு நம்ம வீடு வாசல் வசதி எல்லாம் இருந்தாதான் நாம ஒழுங்கா இருக்கிறோம். ஆனா உண்மையான ஆன்மீகவாதிகள் எதுவும் இல்லைனாலும் நல்லதா இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒண்ணும் பெருசு இல்லை, இல்லைனாலும் அவங்க நல்லதா இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் ஆத்மராமா. இங்க கிருஷ்ணர் யாரை சார்ந்திருக்கிறார்? நாமெல்லாம் நிறைய விஷயங்களை பௌதிகத்தையும் சார்ந்திருக்கிறோம், ஜீவ சக்திகளையும் சார்ந்திருக்கிறோம், மக்களை சார்ந்திருக்கிறோம், பகவானை சார்ந்து பல விஷயங்களை நாம சார்ந்திருக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு கரண்ட் இல்லைன்னா கிளாஸ் கட்டு இல்ல, இப்ப மழை பெய்து இன்டர்நெட் இல்லைன்னா அவ்வளவுதான்.
Yes Mataji. Yes Mataji.
நம்முடைய எல்லா விஷயங்களுக்கும் நாம் பல விஷயங்களை சார்ந்திருக்கிறோம், பல மனிதர்களை சார்ந்திருக்கிறோம், இறுதியாக பகவானை சார்ந்திருக்கிறோம். ஆனா தெரியறது இல்ல, பகவானை சார்ந்துதான் எல்லாமே இருக்கிறோம். நாம் வந்து சார்ந்துதான் இருக்கிறோம். பகவான் யாரையும் சார்ந்தில்லை, எதையும் சார்ந்தில்லை.
Okay Mataji.
புரியுதா?
அப்ப ஓகே மாதாஜி. அப்புறம் ஏன் மாதாஜி இங்க வந்து தூய பக்தர்கள் அந்த நிலையில இருக்கும்போது பகவான் வந்து தூய பக்தர்களையும் சார்ந்திருக்கிறாருங்கிறத ஏன் மாதாஜி இங்க சொல்லக்கூடாது?
அன்புனால சொல்றார், அன்புனால சொல்றார்.
Okay okay
நான் என் கட்டுப்பாட்டில் இல்லை, பக்தர்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறேன்னு சொல்றார்.
okay.
பக்தர்கள் பகவானை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றத சொல்றார். அங்க வந்து இது எங்க சொல்றாரு? அம்பரீஷ் மகாராஜர் வந்து, அம்பரீஷ் மகாராஜரை துர்வாசர் வந்து அபராதம் பண்ணப்ப துர்வாசருக்கு எதிரா வந்து சுதர்ஷன் சக்கரம் வந்து தெருத்துது அவரை. அப்ப அவர் போயிட்டு பகவான் கிட்ட கேட்கும் போது, நீங்க காப்பாத்த முடியாதா, நீங்க தானே பகவான் அப்படின்னும் போது அப்ப அவர் சொல்றாரு, நான் வந்து என் வசம் இல்லை, நான் என்னுடைய பக்தர்கள் வசம் இருக்கிறேன். அப்பதான் அந்த பக்தருக்கு இழைத்த தீங்குல இருந்து அவர் போய் மன்னிப்பு கேட்பாருன்றதுக்காக பகவான் அப்படி சொல்றார். பக்தர்களையும் பகவான் சார்ந்தில்லை, தன்னுடைய அன்பின் மிகுதியால் பக்தர்கள் மீது பகவானும் அன்பு வச்சிருக்கிறார். அந்த அன்பின் மிகுதியால சொல்றார், என் பக்தன் சொல்றதான் நான் கேட்பேன் அப்படின்னு. ஆனா உண்மையில் பகவான் வந்து யாரையும் எதையும்
ஆனா நிறைய இடத்துல அப்படிதானே மாதாஜி நம்ம பாக்குறோம். நிறைய இடத்துல அப்படிதானே பாக்குறோம். ஆனா இங்க வந்து பிரபுபாதா கொடுக்கும்போது பகவான் வந்து தன்னையவே சார்ந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அதான்.
உண்மையில் அவர் தன்னையே தான் சார்ந்திருக்கிறார். அன்புனால அவர் சொல்றார். பக்தர்களுக்கு அவர் வந்து மிக அலாதியான அன்பு வச்சிருக்கிறார் பக்தர்கள் மீது, அதனால அவர் அப்படி சொல்றார்.
ஓகே ஓகே மாதாஜி.
புரியுதா? பகவான் யாரையும் எதையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
ஓகே மாதாஜி, புரியுது. கிடையாது. எஸ், கண்டிப்பா உண்மையில அப்படி கிடையாது.
ஆனா அவர் வந்து அன்புனால துர்வாச முனிவருக்கு பாடம் புகட்டணும்ன்றதுக்காக நான் என் வசம் இல்லை, என் பக்தர்கள் வசம் இருக்கிறேன்றார்.
Okay Mataji, thank you Mataji.
Hare Krishna.
Thank you Mataji. Mataji, அடுத்த அத்தியாயம் நான் படிக்கலாமா ஃபர்ஸ்ட்?
படிக்கலாம் மாதாஜி. யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்கா? சரி, இந்த அத்தியாயத்தை முடிச்சிட்டோம். அடுத்த அத்தியாயத்துக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா.